வணக்கம். இந்த பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார். இதை பற்றி ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு நான் விளக்கம் சொல்றேன். அப்புறம் பசி என்பது என்ன, அது என்ன மாயான்னு கேட்கிறாரு. ஆமாம், பசி என்பது ஒரு மாயை தான். அது வந்து பல கோடி ஆண்டுக்கு முன்பாக இருக்கிற ஒரு மாயை தான். தாவரத்திலிருந்து புழுவாக தோன்றிய பொழுது அது ஏற்பட்ட மாயை தான். அது நடக்குன்ற பயிற்சி வருகின்ற பொழுது அது போதைப் பொருளாக அது அது உணவு சாப்பிட்டு அது போதைப் பொருள் மாதிரி பயன்படுத்தி அது நகர ஆரம்பிக்குது. அது அந்த போதைப் பொருள் தான். அந்த ஒன்றாம் நிலையிலும் போதைப் பொருள், இரண்டாம் நிலையிலும் போதைப் பொருள், மூன்றாம் நிலையிலும் போதைப் பொருள், நாலாம் நிலையிலும் போதைப் பொருள், ஐந்தாம் நிலையிலும் போதைப் பொருள், ஆறாம் நிலையிலும் போதைப் பொருள். அப்ப அந்த பசி என்பதற்கு மருந்து என்ன கேட்டீங்கன்னா தண்ணி தான் மருந்து. மற்றதெல்லாம் போதைப் பொருள். நீங்க நீங்க இனிப்பு சாப்பிட்டா கூட போதைப் பொருள் தான். நீங்க இனிப்பு சாப்பிட்டா கூட போதைப் பொருள் தான். அதனால தான் திருவள்ளுவர் நீங்க வந்து பசியை முதல்ல நிறுத்தணுங்கிறார். அதுக்கு தான் பசியை நிறுத்தணும்னா ஏற்கனவே போட்டு போட்டு இப்ப இந்த புழுவிலிருந்து தொடங்கி, எங்கிருந்து புழுவிலிருந்து தொடங்கி நம்ம போட்டு போட்டு பழகி இருக்கோம் பாருங்க, அதுதான் என்ன பழகி இருக்கோம். புழு வந்து மண்ணை தீக்குது, அது ஒரு போதைப் பொருள். அதை திருட்டு அதை நகர ஆரம்பிக்குது. அந்த நகர ஆறுகின்ற பொழுது வழி தெரியாமல் இருக்கிறதுக்கு அது உணவுப் பொருளை சாப்பிடுது. உணவுப் பொருளை சாப்பிட்டு அது கழிவா மாதிரி மேலே அந்த கழிவா மாறுறது வந்து சத்து பொருளாக மாறாது, மண்புழுன்னு வச்சுக்கலாம். பூச்சி என்ன பண்ணுதுன்னா, அது பூச்சி வந்து பார்த்தீங்கன்னா காணுகின்ற தன்மை உடையது. அது வந்து மூணு தன்மை இருக்கும் பூச்சிக்கு. சரியா? இதெல்லாம் ஏற்கனவே பேசியிருக்கு, இதை அடுத்த இதில் பேசுறேன். இப்போ பசியை பற்றி பேசுவோம். பசி என்பது திருவள்ளுவர் என்ன சொல்றார்? அதுக்கு சுத்தகரிக்க வேணும். ஏற்கனவே போட்டு போட்டு நம்ம கெடுத்து வச்சிருப்போம். கெடுத்து வைக்கிறனால உடம்புல வந்து ஒரு சமனற்ற நிலை இருக்கும். அதாவது நம்ம உடம்புல பார்த்தே பொதுவாக வந்து பள்ளிக்கூடத்தில் பாடம் படிச்சிருப்போம். நம்ம படிக்கிறப்போ அல்கலின் அப்படின்னு சொல்லுவோம். அல்கலின் பேஸ் அப்படிம்போம். அல்கலின்னா வேற உப்புத்தன்மை அதிகமாக இருத்தல். அசிட்டிக் பேஸும்பாங்க, ஆசிட் பேஸும்பாங்க. அது வந்து அமிலத்தன்மை அதிகமாக இருத்தல். வேற ஒன்றும் இல்லை. வாதமோ பித்தமோ கபமோ மூணுமே உப்புத்தன்மை தான். சித்தர்கள் மூன்றாக பிரிச்சாங்க. அந்த உப்புத்தன்மையை வந்து மூணா பிரிச்சாங்க. அது வாதம் என்றும் பித்தம் என்றும் கபம் என்றும் பிரிச்சார்கள். அதை திருவள்ளுவர் வந்து வலி அழல் ஐயம்னு பிரிச்சார். சரிங்களா? அப்படின்னா நாம் எப்படி அந்த பசி தாக்கத்தை கட்டுப்படுத்துவது? இப்ப பசிக்கு நம்ம போதைப் பொருள் இல்லாமல் சாப்பிடணும். போதைப் பொருள் இல்லாமல் இருந்தா தான் நம்ம அதை சுத்தப்படுத்த முடியும். சரி, அப்ப எந்த இடத்துல சொல்றாரு? நான் அது வர்றேன் இந்த இடத்துல. அட்டாங்க யோகம் ரெண்டாவது பாடத்துல திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். அட்டாங்க யோகம் அது பரிணாம சித்தாந்தத்தோட அட்டாங்க யோகம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? சித்தர்கள் கண்டுபிடித்த அட்டாங்க யோகம். இதை வந்து பாடத்திட்டத்துல கிடையாது, எந்த பல்கலைக்கழகத்திலும் சொல்லித்தர முடியாது. ஏன்னா பசித்தாக்கத்தை கட்டுப்படுத்தி இயற்கை சக்தியில வாழ்றவன் மட்டும்தான் அவன் சொல்லித்தர முடியும்.
அதேனா உண்டி சுருங்கின் உபாயம் பலவலன்னு சொல்றான் இல்லையா? அந்த உண்டி சுருங்கின் உபாயம் பலவல. இப்ப நான் வந்து உண்டி சுருங்கி நான் 80 கிலோ ஏறத்தாழ 78 கிலோவில் இருந்த உடல் எடையை வந்து நான் வந்து 58 கிலோ மாற்றியிருக்கேன். உண்டி சுருங்கன்னு உடனே சுருக்க முடியல. அதுக்கு தண்ணீரும் பெருங்குடலை அடைக்காத சளி குறைந்த உணவும். அப்புறம் ஜெர்மனி மருத்துவத்தையும் திருவள்ளுவர் சொல்லக்கூடிய 942 நீர் மருத்துவத்தையும் சேர்த்து கண்டுபிடித்த வெங்கடேசன் கண்டுபிடித்த அந்த மருத்துவத்தை, வெங்கடேசன் நீர் மருத்துவத்தை வச்சு தான் நான் பண்ணேன். நானா இது பண்ணலை. எனக்கு ஆசிரியர் இருந்தார், எனக்கு வழிகாட்டு இருந்தார். அந்த புத்தகத்தை வாங்கி படித்தேன். அதுக்கு நிறைய நான் செலவு பண்ணினேன். கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் செலவு பண்ணியிருக்கேன். அவரோட எத்தனை செலவு பண்ணியிருப்பேன்னு பாருங்க. அதெல்லாம் பார்த்துட்டு தான், ஓ இது சிறந்த மருத்துவ முறை, மீண்டும் அழிந்து போன மருத்துவ முறைங்கிறது நான் வந்து இது கட்டண முறைக்கு கொண்டு வந்துட்டாங்க. கட்டண முறைக்கு கொண்டு வந்ததை எல்லாம் செய்வாங்க. கட்டண முறை இல்லைன்னா யாரும் செய்ய மாட்டாங்க. அது ஒரு ஊதாரி மாதிரி, ஒரு விபச்சாரி மாதிரி நினைச்சிட்டு போயிடுவாங்க. ஏதோ வந்து ஆரோக்கியம் என்பது தானாக கிடைக்குது, அதெல்லாம் அடிப்படையில் முரணானது. இது ஏழாம் அறிவு. ஏழாம் அறிவு புரிஞ்சுக்கணும். 12 ஆண்டுகள் நீங்க போராட வேண்டும். பசித்தாக்கத்தை கற்றுப்படும் முதல் சித்தர் வந்து சித்தர்கள் யோகிகள் யாருன்னு புரிஞ்சுக்கணும். அவங்க வந்து இயற்கை தன்மையில் வாழ்றவங்க, யாரையும் பிச்சை எடுத்து வாழாதவங்க. பிச்சை எடுத்து வாழ்றவங்களா இருந்தால் அது அகம்பாவத்தை குறைப்பதற்கு ஒரு பயிற்சிக்காக செய்வாங்க. ஒரு 10 நாள் 15 நாள் பயிற்சிக்காக செஞ்சுட்டு மீண்டும் அவங்க இயற்கை சக்திக்கு மாறிடுவாங்க. அகம்பாவத்தை ஒழிப்பதற்கும் ஆணவத்தை ஒழிப்பதற்காக தற்காலிகமாக ஒரு பயிற்சிக்காக பிச்சை எடுப்பாங்க. பிச்சை எடுத்து சாப்பிட்டுட்டு பிச்சை எடுக்கும்பொழுது இந்த அது மனிதன்கிட்ட பிச்சை எடுக்கும்போது எவ்வளவு திட்டு திட்டுவான், இந்த கேவலமா பேசுவான் இல்லையா? அந்த கேவலத்தில வாங்கி தாங்கி பயிற்சி பெற வேண்டும் என்பதற்காகத்தான் சிலர்லாம் பண்ணுவாங்க. சமணர்கள் பயிற்சியில இல்லை பௌத்த மதத்தில் சில நாள் பயிற்சி இருக்கும். அதெல்லாம் ஒரு ஒரு வந்து ஒரு கோர்ஸ் மாதிரி. அதை முடிச்சதுக்கப்புறம் அடுத்த நிலைக்கு, அதுக்கப்புறம் அவங்க பயிற்சி போக மாட்டாங்க. அடுத்த நிலைக்கு போயிடுவாங்க. அந்த பயிற்சி முடிஞ்சு போச்சு. பிச்சை எடுத்து வாழுகின்ற பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறம் தியான நிலை பல நிலைகளுக்கு அவங்க போயிட்டே இருப்பாங்க. அது ஒரு வகுப்பு மாதிரி தான், ஒன்றாம் வகுப்பு ரெண்டாம் வகுப்பு மாதிரி தான். ஆனால் இங்க திருவள்ளுவர் சொல்லக்கூடிய பரிணாம அறிவியல் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக உலகை இயற்றியான். இறந்துதான் உயிர் வாழணும்னு அவசியம் இருக்குமானால் இறைவன் அழிந்து போகட்டும் எழுதுறார். சரிங்களா? சரி. அட்டாங்க யோகம் அது பரிணாம சித்தாந்தத்தோடு கொண்டுள்ள நெருங்கிய தொடர்பு. பேசிக்குவோம். முறையாக நான் பசி தாகத்தை கட்டுப்படுத்துவது எப்படி? அதாவது அதுக்கு வந்து அட்டாங்க யோகம் பயில வேண்டும். அட்டாங்க யோகம் பயிலாமல் நீங்கள் மருத்துவம் கற்றுக்கொள்ள முடியாது. அட்டாங்க யோகம் பயின்றிருக்க வேண்டும். நீரை எப்படி அருந்தோன்னு பயின்றிருக்க வேண்டும். ஜெர்மனி டாக்டருடைய சளி குறைந்த உணவையும் ஜெர்மனி டாக்டருடைய அறிவு சார்ந்த உணவையும் முறையாக கற்றிருக்க வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு ஆண்டாவது படிச்சிருக்கணும். அப்பதான் புரிந்து கொள்ள முடியும். அதற்கு இந்த புத்தகத்தை நீங்கள் ஒரு ஆண்டு திருப்பி திருப்பி படிச்சிருக்கணும். ஒரு ஆண்டு பயிற்சி பெற்றிருக்கணும். ஒரு ஆண்டு பயிற்சி பெற்றதுக்கு அப்புறம்தான் அதுக்கப்புறம் ஆசிரியரோடு 12 ஆண்டு சொல்படி கேட்கணும். இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 4, 5 12 ஆண்டு சொல்படி கேட்டால் தான் நடக்கும். ஒரு நாளையில உங்கள் உணவு அடங்காது. ஒரு நாள் நீங்கள் ஆரோக்கியம் பெற முடியாது. ஒரு நாள் நீங்கள் வைத்தியரம் மாற முடியாது.
ஏன்னா இது பரிணாம அறிவியல் அடிப்படை. ஏங்கிற கேள்வி கேட்டு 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 காதுல கேட்டு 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 பதில் வாங்கியிருக்கணும். நீங்க எத்தனை எழுத போறீங்க, எத்தனை படிக்க போறீங்க, காதுல கேட்டு கேட்டு டக்கு டக்குன்னு மூளையில ஏற்றிட்டே இருக்கணும். எழுதுவதற்கும் படிப்பதற்கும் பதிவு செய்வதற்கும் நேரம் அதிகமாகும். அப்படின்னு ஆரோக்கியம் அதிகமா இருக்கணும். உங்க உடம்பு பூரா ஆக்சிஜனும் நைட்ரஜனும் அதிகமா இருக்கிற உணவு பழக்கமா இருக்கணும். அப்பதான் மூளையில பதிச்சுட்டே இருக்கும். அப்பதான் கேள்வி கேட்டுட்டே இருக்கும். தூக்க நேரம் குறையணும். ஒரு நாளைக்கு 4-5 மணி நேரத்துக்கு மேல தூங்கக்கூடாது. மிச்சம் 19 மணி நேரம் உங்களுக்கு விழிப்புணர்வா இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் ஆரோக்கியம் பெற்றதுக்கு அப்புறம் தான் நீங்க மாணவனாக இருக்க முடியும். அடுத்தவங்க வைத்தியம் சம்பாதிக்கணும், வைத்தியம் சொல்லிக் கொடுத்து பொருள் ஈட்ட முடியும். நீங்க பிறவி நிலை என்பது பொருள் ஈட்டுறது தான். நீங்க 1 லட்சம் சம்பாதிக்கலாம், 1 கோடி சம்பாதிக்கலாம், 1 ரூபா கூட சம்பாதிக்கலாம். குறைந்த தேவையிலும் வாழலாம், மிகுந்த தேவையில் வாழலாம். இதுல உங்க சொந்த விருப்பம். இதுல யாரும் தலையிட முடியாது. நான் குறைந்த கட்டணம் வச்சுக்குவேன், அதிக கட்டணம் வச்சுக்குவேன். விரும்புறவங்க அதிக கட்டணம் கொடுப்பாங்க, விரும்பாதவங்க முடியலன்னு போவாங்க. குறைந்த கட்டணம் கொடுத்தும் கற்றுக்குவாங்க, அதிக கொடுத்தும் கட்டணம் கற்றுக்குவாங்க, நன்கொடை கொடுத்தும் கற்றுக்க. இதெல்லாம் யார் ஒரு தனிப்பட்ட உடன்பாடு, தனிப்பட்ட உடன்பாடு யாரும் குறுக்கிட முடியாது, யாரும் கருத்து சொல்ல முடியாது. நிறைய பேர் என்னோட காணொலி பார்த்துட்டு இங்க கட்டணம் வாங்குறீங்கம்மா, ஒருத்தர் கட்டணம் வாங்கலையும்பா, நீ கட்டணம் வாங்கி என்ன பண்ண இதெல்லாம் உனக்கு தேவையில்லை. எனக்கும் அந்த மாணவருக்கான தனிப்பட்ட உடன்பாடு. அட்டானமஸ் பாடிம்பாங்க. இப்போ இன்டர்நேஷனல் அளவில் பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழகங்கள் அட்டானமஸ் பாடி, தன்னாட்சி அதிகாரம். அதே மாதிரி ஆசிரியருக்கும் தன்னாட்சி அதிகாரம் கொடுக்கணும். படிப்படியாக பல்கலைக்கழகங்கள்லாம் வந்து தன்னாட்சி பெற்ற அதிகாரமாக மாறுகிறது. ஆனால் அதை நல்லபடியை நோக்கி போகணும். இது ஏதோ ஒரு அடிப்படை. அதே மாதிரி ஒரு ஆசிரியருக்கும் ஒரு மாணவனுக்கான அடிப்படை சித்தாந்தத்தை உருவாக்கிக்கணும், அடிப்படை ஒப்பந்தத்தை போட்டுக்கணும். ஒருத்தருக்கு இலவச ஏகலைவன்னு சொல்லுவாங்க, ஏகலைவனுக்கு சொல்லிக் கொடுக்கல, அது ஒன்று துட்டகைமனுக்கு சொல்லிக் கொடுத்தாரு, அது ஒன்றும் செய்ய முடியாது. கடைசியில் அவனாலே பாதிக்கப்பட்டார். இந்த மாதிரி மாணவர்களாலே ஆசிரியர் பாதிக்கப்படுவாங்க. ஒரு முறையான ஆசிரியருக்கு மாணவனுக்கு சொல்லித்தராமல் போயிடுவாங்க, ஒரு முறையற்ற மாணவனுக்கு சொல்லித் தருவாங்க. அதனால ஏற்படுற பாதிப்பு ஆசிரியரை சந்தித்தான் தீரணும். எத்தனையோ இன்னைக்கு இருக்கிற நடப்பாண்டில் வந்து மாணவர்களை ஆசிரியரை அடிச்சிருக்காங்க, உதச்சிருக்காங்களே இல்லையா? இது அந்த காலத்துல நடந்திருக்குது. சரியா? ஆக அட்டாங்க யோகம் அது பரிணாம சித்தாந்தத்தினோடு கொண்டுள்ள நெருங்கிய தொடர்பு. மேலும் மனித சமுதாயத்தின் வருங்கால விண்வெளி வாழ்க்கை முறை. ஆக இந்த நம்ம நோக்கமே வந்து விண்வெளி வாழ்க்கை தான். இங்க உட்காந்துட்டு ஏமாத்திட்டு, இங்க உட்காந்துட்டு சம்பாரிச்சுட்டு, இந்த பணம் சம்பாரிச்சு என்ன பண்ண போறோம்? பணம் இப்போ நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இந்த பராமரிப்புக்காக மாசத்துக்கு ஒரு 50,000 பணம் தேவை, அவ்வளவுதானே. ஒரு நகரத்துல சென்னையா இருந்தால் எனக்கு 50,000 தேவை, ஒரு நகரமா இருந்தால் 35,000 தேவை, ரொம்ப கிராமமா இருந்தால் ஒரு 20,000 இருக்கணும். அப்பதான் ஒரு வீடு வாடகை, போக்குவரத்து, வண்டி வாடகை இதெல்லாம் எடுத்து சமாளிக்க முடியும். அப்போ இதுக்கான நான் பராமரிப்பு பண்ணி ஆகணும். இப்போ நான் சொல்லிக் கொடுக்குற கட்டணம், கிட்டணம், மின்சாரம், வீட்டு வாடகை, இதெல்லாம் பார்க்குறப்ப சராசரி 30,000 தாண்டிட்டு போயிடும். அது நீங்கள் மாதம் மாதம் எதிர்பார்க்க முடியாது. யாரோ ஒருத்தர் கொடுப்பாங்க, அதை வைத்துக்கொண்டே நம்ம வகுப்பு நடத்திட்டே இருக்கணும். எல்லாரும் பணம் கட்டுவான்னு சொல்லவே முடியாது, ஏற்றுக்கொள்ளவும் முடியாது, அது சாத்தியமும் இல்லை. ஏன்னா இது இப்போதான் புதுசாக வந்துகிட்டு இருக்குது. சரிங்களா?
அதனால அடுத்தபடி பொதுமக்கள் கேட்கக்கூடிய கேள்வி, தவம் என்றால் என்ன? மிகவும் பழமையான காலத்தில் நிலைத்த நூல்களை மட்டுமே நான் பின்பற்றுகிறேன், வெங்கடேசன் பின்பற்றுகிறார். சரிங்களா? திருவள்ளுவர் தவத்திற்கு இரண்டே வரிகளில் மிகவும் அருமையான டெபனிஷன் கொடுத்திருக்கிறார். உற்றனை நோன்றல் உயிருக்கு ஊர்கன் செய்யாமல் அற்றே தவத்திற்குரு. உற்றனை நோன்றல் உயிருக்கு ஊர்கன் செய்யாமல் அற்றே தவத்திற்குரு. இதன் உண்மையான பொருள் பிறவியிலே ஏற்பட்ட பசி என்ற நோயை வெல்லுதலும் எந்த உயிர்களுக்கும் தீங்கு செய்யாது இருப்பது தவமாகும். உற்ற என்ற சொல்லுக்கு ஏற்பட்ட என்பது பொருள். பிறக்கும் பொழுது பசியோடு பிறக்கிறது. அந்த குழந்தை பிறக்கும் பொழுது ஐந்தறிவு தான் இருக்கிறது. பின்பு ஆறாவது அறிவு வளர்ச்சி அடைகிறது. நாம் எல்லோரும் பிறக்கும் பொழுது நான் வெஜிடேரியன் என்பது சந்தேகமே இல்லை. பிற்பாடுதான் நாம் மாற முடியும் என்பதை திருவள்ளுவர் உணர்த்துகிறார். தண்டாயுதமும் திரிசூலமும் விளத்தாக்கி உன்னை திண்டாட வெற்றியை வீழ்த்திடுவேன். செந்தில் வேலனுக்கு தொண்டாகிய என் அவிரோத ஞான சுடரொளிவாள், செந்தில் வேலனுக்கு தொண்டாகிய என் அவிரோத ஞான சுடர்வாள் கண்டாயடா அந்தகா வந்துபார் சற்று என் கை கெட்டவே. அந்தகான யமன்னு பேரு, சரியா? என்பது யமனை எதிர்த்து ஒரு புலவர் பாடிய பழம்பாடல். இதில் அவிரோத ஞானம் என்ற வார்த்தை வருகிறது. அதன் பொருள் எந்த உயிர் மீதும் விரோதம் பாராட்டாத அறிவு என்பதாகும். இந்த தொடர் உயிருக்கு ஊருகன் செய்யாமை என்ற சொற்களோடு ஒத்து இருப்பது கவனத்துக்குரியது. மிகவும் சரி, எப்படி பசியை வெல்வது என்று நீங்கள் எல்லோரும் கேட்கிறீர்கள். இதற்கும் திருவள்ளுவர் மிகவும் அருமையான பதில் சொல்லுகிறார். மிகனும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலாய் எண்ணிய மூன்றுங்கிறார். இங்கதான் வந்து அது பதில் சொல்றாரு. இது மருந்து என்ற அதிகாரத்தில் என்ற அத்தியாயத்தில் முதலாவது குறள். மிகனும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் என்று சொன்னால் பசி என்ற நோய் அதிகமாக இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் மரணத்தை உண்டாக்கும் அர்த்தம். அப்ப என்ன அர்த்தம்? இரட்டை நிலை என்கிற மைய நிலைன்னு அர்த்தம். இரட்டை நிலை என்கிற மைய நிலை என்று பொருள். ஆக இரட்டை நிலை என்கிற மைய நிலையில் தான் அந்த பசிதாகம் இருக்க வேண்டும் தவிர அது அதிகமாக இருந்தால் மரணத்தை உற்பத்தி பண்ணும், குறைவாக இருந்தால் மரணத்தை உற்பத்தி பண்ணும். இதை புரிஞ்சுட்டு தான் 3000 ஆண்டுகளுக்கு முன்பாக திருமூலர் உண்டி சுருங்கின் உபாயம் பலவுலன்னு சொல்றாரு. ஆனா உண்டி சுருங்கின் உபாயம் பலவுலன்னு சொன்னா நீரை மருந்தாக அருந்தி உண்டி சுருங்குன்னு சொல்லல. அது திருவள்ளுவர் தான் 942வது குறளை நீரை மருந்தாக அருந்தி தூய்மை செய்கிறாரு. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு 2000 ஆண்டாச்சு. அதனாலதான் நீர் மருத்துவத்தை நான் மாத்திருக்கேன். நீர் உணவு முறையை நீர் மருத்துவமாக நான் பேர் மாத்திருக்கேன். உலகத்தில் முதல் முறையாக நான் பேர் மாத்தினேன். அப்ப இந்த நீர் மருத்துவம் என்கிற என்னால் உருவாக்கப்பட்டதுதான்.
யார் வேணா உருவாக்கலாம். ஒரு சரியான வளமையான சொல்லை விட்டுட்டு போகணும். நாம் ஒரு சொல்லை கண்டுபிடித்து இந்த மக்களுக்கு கொடுத்துட்டு போயிடணும். புரியுது? எத்தனையோ புது புது தமிழ் சொற்கள் கண்டுபிடிக்கப்படுகின்றன. காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு கணிப்பொறிங்கிறான், கைபேசிங்கிறான். இதெல்லாம் வந்து நவீன கால புதிய புதிய கலைச்சொற்கள் தானே, அறிவியல் சொற்கள் தானே. அதே மாதிரி நீர் மருத்துவம் என்பதை நான் உருவாக்கி 942 மாதிரி கொடுத்திருக்கேன். நீர் மருத்துவம் 942. இந்த 942 திருவள்ளுவரால் சொல்லப்பட்டது. அது நீர் மருத்துவத்தை அவர் சொல்லி இருக்கிறார். அதை செய்தால்தான் அந்த மருந்து என்கிற விஷம் இல்லாமல் வாழ முடியும். இதை செய்வதற்கு ஆசிரியர் துணை இல்லாமல் செய்ய முடியாது. ஆசிரியர் இல்லாமல் யாரும் செய்ய முடியாது. வள்ளுவரே சொல்றாரு, அறிவு வேணும், வழிகாட்டுதல் வேணும் பாரு. அறிவும் வழிகாட்டுதல் இருந்தால் தான் செய்ய முடியும்னு வள்ளுவர் சொல்றாரு. மதிநுட்பம் நூலோடு உடையார்க்கு. மதிநுட்பம் வேண்டும், நூல் வேண்டும்னு என்ன அர்த்தம்? நூல் வேணும், நூல் மட்டும் இருந்தா போதுமா? நூலை சொல்லிக் கொடுக்கணும் ஆசிரியர் வேணும் இல்லையா? அப்படின்னா நூல் மட்டும் இருந்தால் அதுக்கு பயங்கரமான திறமை வேணும். அதுக்கு பல நூல்களை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். இப்போ திருக்குறள் மட்டும் இருக்குதுன்னா அதை வச்சு நீ படிக்க முடியாது, அதை வச்சு உணர முடியாது. திருவள்ளுவர் சொல்ற மாதிரி உலகளவில் யார் யார் சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கணும். அந்த மாதிரி நூற்றுக்கணக்கான நூல்களை பார்த்து, உரைகளை பார்த்து, பொழிப்புரை பார்த்து, அந்த புலமை இருந்து, ஆங்கில புலமை, தமிழ் புலமை, வேற ஏதாவது மொழி புலமை இருந்து அதெல்லாம் பிடிச்சிட்டு மொழிபெயர்த்து அப்புறம் திருவள்ளுவரோடு ஒத்து பார்த்து கடைசியில திருவள்ளுவர் சொல்வது சரிதான் என்று முடிவுக்கு வர்றதுக்கு 5 ஆண்டு 10 ஆண்டு ஆயிரம். இதில் யார் செய்யற வேலை? ஆனால் வெங்கடேசன் செய்தார் அது. சரியா? அதனால மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதல எண்ணிய 3. இது மருந்து என்ற அத்தியாயத்தில், மருந்து என்ற அத்தியாயத்தில், இது மருந்து என்ற அத்தியாயத்தில் முதலாவது குறள். நண்பர்களே, நான் உங்களிடம் என்னிடம் 50 பைசாவும் இல்லை, ஒரு ரூபாயும் இல்லை என்று கூறுகிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். என்னிடம் பணமே இல்லை என்று பொருள். நீங்கள் கணக்கு போட்டு என்னிடம் 75 பைசா இருக்க வேண்டும் என்று கூறினால் அது நியாயம் அல்ல. எங்கிட்ட பார்த்தீங்கன்னா, நண்பர்களே, நான் உங்களிடம் என்னிடம் 50 பைசாவும் இல்லை, ஒரு ரூபாயும் இல்லை என்று கூறுகிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். என்னிடம் பணமே இல்லை என்று பொருள். ஆனால் நீங்கள் கணக்கு போட்டு 75 பைசா இருக்க வேண்டும் என்று கூறினால் அது என்ன நியாயம்? என்கிட்ட 50 பைசாவும் இல்லை, ஒரு ரூபாயும் இல்லை, அப்ப பணமே இல்லை என்ன அர்த்தம்? நீங்க பாட்டுக்கு என்ன அர்த்தம்? நீங்க 75 பைசா இருக்கலாம், 80 பைசா இருக்கலாம் இப்படின்னு சொன்ன என்ன நியாயம்? அது தப்பு தானே. அதுதான் இந்த இடத்துல நூலோர் வழி முதலாய் எண்ணிய 3 என்ற சொற்களில் கருத்து வித்தியாசம் இல்லை. வாதம், பித்தம், கபம், சிலேத்மம், வாதம், பித்தம், சிலேத்மம் என்ற ஜீரண நெறி குறிக்கும். நல்ல ஏழையாக இதை வந்து சித்த மருத்துவத்துக்கு அடிப்படையாக மாறிவிட்டது. மிகனும் குறையினும் நோய் செய்யும் என்றால் அவை சுரந்தாலே நோய் செய்யும். நோயினா மரணத்தை உண்டாக்கும். உடனே மரணம் உண்டாகாது. நோய் வந்து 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 சீரழிஞ்சு சின்னப்பட்டு எல்லா முதலமைச்சரும் செத்தாங்க பாரு, அந்த மாதிரி சாதாரண மக்களும் சீரழிந்து சின்னப்பட்டு சாவாங்க, முதலமைச்சர்களும் சீரழிந்து சின்னப்பட்டு தான் சாவாங்க. ஏன்னா அவங்க சாதாரண உணவு தின்னு தின்னு ரத்த அழுகி போய் கழிவறையாக மாறித்தான் அவர்கள் சாக வேண்டும் என்பது அந்த ஜீரண நீரின் விதி. இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஜீரண நீரை முறையாக நிறுத்துறவங்க மட்டும்தான் அவர் 160 ஆண்டுகள் வாழ முடியும்.
ஏதாவது ஒரு இடத்துல ஒரு ஏதாவது ஒருத்தர் வந்து எங்கேயாவது கோடியில் ஒருத்தர் 120 ஆண்டு வாழ்ந்திருப்பாங்க. அது வேற. அது மரபு வந்து முயற்சியில வந்து ஒழுங்கா வர்றது என்பது வேறு. சிலதுல வந்து தானாவே ஈட்டி மரம் வந்திருக்குது. அது என்ன பண்ண முடியும்? ஈட்டி மாதிரி உண்டாக்கணும்னு அதுக்கான பயிற்சி பெற்ற மரம்லாம் இருக்கு இல்லையா? முத்திர மரம் பார்த்தீங்கன்னா நல்ல செவியேறிய மரம்பாங்க. ஈட்டி விட பனை மரம் வந்து வலுவா இருக்கும். அதாவது அந்த பயிற்சியில அது பெற்றது. அந்த மாதிரி தான் நம்ம பயிற்சியில வந்து நம்ம கொண்டு வரலாம், முயற்சியில கொண்டு வரலாம். அப்ப ஒரு ஈட்டி மரம் மாதிரி இன்னொரு மரம் இருக்கும். அதை நம்ம தேடணும். தேடணும்னா மருத மரம்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரண மரம் இல்லை. பிள்ளை மருது, நீர் மருதுன்னு பார்த்தீங்கன்னா வானளாவிய மரமா இருக்கும். சேவேரி கிடக்காது. 500 ஆண்டு மரத்தை, 500 ஆண்டு மரத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளவு சேவேரி இருக்கும், அவ்வளவு மருத்துவமாக இருந்த மரம் அது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மருத மரம், அதில் இரும்பு மாதிரி இருக்கும். சரிங்களா? கல் காஞ்சனான்னு ஒரு மரம் இருக்கும், கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மரம்லாம் இப்போ இருக்குதுன்னு தெரியல. கல் காஞ்சனா மரம்னு ஒரு மரம். அது பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல ரயில்வே அடிக்கட்டைகளை போடுவாங்க. ஆணி அடிச்சா கூட ஏறாது. அவ்வளோ படு பயங்கரமான அந்த அந்த நார்ச்சத்து பயங்கரமா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பனை மரத்துக்கும் பார்த்தீங்கன்னா முத்துன பனை மரம் ஒரு 40 ஆண்டு பனை மரத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ வலிமையாக இருக்கும். ஆக இந்த வஜ்ர தேகம் பெறுவதற்காகத்தான் இந்த போராடிட்டு இருக்கோம். இந்த வஜ்ர தேகம் பெற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அந்த நீர் மருத்துவம் செய்துதான் உங்களை வஜ்ர தேகத்தை நீங்க பெற முடியும்.
முடிஞ்சுது.
ஒரு மரம் என்பது காலம் போக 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 அது வஜ்ரமாக மாறிவிடுகிறது. அதே மாதிரி தான் மனிதனும் அப்படித்தான். தாவரத்தை போல அவன் நீர் தூய்மை செய்து, அவன் நீர் பயிற்சி செய்து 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 உடம்பு வஜ்ரமாக மாற வேண்டும். அப்படி வஜ்ரமாக மாறினா தான் நீங்க வாழ்ந்ததாக அர்த்தம். அதாவது வயது ஆக ஆக உடம்பு வஜ்ரமாக மாற வேண்டும். ஆனால் இல்ல, உங்க பக்கம் சத்தம் பயங்கரமா இருக்கு, நிறுத்துங்க. அப்படி சொல்றது மட்டும் கவனிங்க. நான் முடிக்க போறேன், 2 நிமிஷம் தான் இருக்கு. ஆக வயது ஆக ஆக நமக்கு வஜ்ர தேகம் பட வேண்டும். ஆனால் வயது ஆக ஆக வெள்ளைக்கார மாதிரி இத்து போய் செத்து போயிடணும். எப்படி உணவு ஊதாரிகளும் விபச்சாரிகளும் உடம்பு கெட்டு போய் சாகுறாங்களோ, நான் பேருக்கு தான் நல்லவனா இருக்கிறோம், ஏதோ படிச்சிருப்பான். ஆனா உணவு பழக்கத்துல ரொம்ப மோசமா இருக்கிறேன். நான் ஒரு விபச்சாரியா இருந்தவன் தான், ஊதாரியா இருந்தவன் தான். உணவை இன்னும் உபச்சாரி நினைச்சபடி தின்னுட்டு இருந்தவன். நினைச்சபடி தின்னுட்டு இருந்தா அது விபச்சாரம் தான் அர்த்தம். அதாவது விபச்சாரம் என்ன அர்த்தம்? ஒழுக்கமில்லாத சில பழக்கத்தை பின்பற்றுகிறோம்னு அர்த்தம். எத்தனையோ அர்த்தம் இருக்குது. ஆனால் ஒழுக்கம் இல்லாமல் உணவு பழக்கத்தை கண்டபடி தின்னு போட்டு ரத்தத்தை கழிவறையாக மாற்றிவிட்டு, ரத்தத்தை வந்து கழிவறையாக மாற்றிவிட்டு, ரத்தத்தை குப்பை மேடாக மாற்றிவிட்டு ஆரோக்கியத்தை எப்படி எதிர்பார்க்க முடியும்? இதைத்தான் வெள்ளைக்காரன் ஆராய்ச்சி பண்றான். கெட்டுப்போன ரத்தத்தை ஆராய்ச்சி பண்ணி என்ன கண்டுபிடிக்க போற? கெடாம இருக்கிறதுக்கு என்ன வழியும்னா அவன் நீர் மருத்துவம் செய்திருக்க வேண்டும். அவனுக்கு தெரியாது. அது சித்தர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏழாம் அறிவையை எட்டி பிடிக்கின்ற அறிவின் வலிமை அதிகமாகி ஏழாம் அறிவை எட்டி பிடிக்கின்ற யோகிகளுக்கு மட்டும்தான் அது தெரியும். அது இந்தியர்களுக்கு தெரியும், தமிழர்களுக்கு மட்டும்தான் தெரியணும். அதுதான் இயற்கை வருது.
எங்க மருத மரம் உற்பத்தி ஆக வேண்டும், எங்கு பனைமரம் உற்பத்தி ஆக வேண்டும்ங்கிறது அது இயற்கைக்கு தெரியும். அங்கதான் உற்பத்தி ஆகும். ஏன் பனிமரத்துல ஏன் பனிக்கண்டத்துல வரலன்னு கேட்க முடியாது. அங்க முட்டாளுகளா தான் இருப்பான், இங்க அறிவாளியா இருப்பான். அதான் விஷயமே. சில இடத்துல முட்டாளுக்கு நிறைய இருப்பான், சில இடத்துல அறிவாளியா இருப்பான், சில இடத்துல காட்டு மிராண்டி இருப்பான், சில பேர் மொழி தெரியாம இருப்பான். இந்த மொழி வந்து தோன்றி பலாயிரம் ஆண்டாச்சு, இனிமை கருதி வாழ்ந்து கொண்டிருக்கிறது. உலகத்துல எல்லா மொழியும் இருக்குது. ஆனால் இனிமை கருதி வாழ்ந்து வருகின்ற மொழி ஒரே மொழி தமிழ் மொழி தான். ஒரு பிறந்த குழந்தைக்கு அம்மாவிடமிருந்து பாடம் கற்றுக்கொள்கிறது, அது இயற்கையின் விதி. அதற்கப்புறம் அந்த குழந்தைக்கு எழுத்து வடிவம் என்று வர வேண்டும் என்று சொன்னால், எழுத்து வடிவம் என்று சொன்னால் இனிமை கருதி வாழ்ந்து வருகின்ற ஒரே மொழி தமிழ் மொழி தான். ஆகையினால நாம் புரிஞ்சுக்கலாம். ஆக இதற்கு அடுத்து நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி, எப்படி ஜீரண நீரை நிறுத்துவது? மிகனும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதல எண்ணெய் மூன்று. எப்படி ஜீரண நீரை நிறுத்துவது? அதற்கு திருவள்ளுவர் வழி சொல்கிறார். இதை விளக்கமாக பிற்பாடு அடுத்த காணொலி பார்க்கலாம். அது சொல்லி அந்த நீங்க ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. 942வது கூட நீங்களும் தமிழ் படிச்சிருப்பீங்க, நானும் தமிழ் படிச்சிருக்கேன். 2 மதிப்பெண் வாங்குறதுக்காக நான் திருக்குறள் சொன்னேன். ஆனால் இப்பதான் புரியுது. மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி யூனின். மருந்து என்று சொன்னாலே மருந்து என வேண்டாம், உடம்புக்கு மருந்து தேவையில்லை, அருந்துவதும் அற்று போவதும். அப்படி குடிச்சோம்னா சிறிது நேரத்துல அற்று போய் விடுகிறது, உடம்புலேருந்து நீங்கி போயிருது. அதனால அதை நீங்காமல் பார்த்துக் கொள்ளுகிறார். அது மட்டுமல்ல, தண்ணீர் அருந்தினால் ரத்தத்துல எந்த கிருமிகளும் செலுத்தாது. இப்ப நான் கூட என்ன பண்ண போறேன் தெரியுமா? எலுமிச்சம்பழ சாறு சாப்பிட போறேன். காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடல, எலுமிச்சம்பழ சாறு சாப்பிட போறேன். தூய தண்ணீர் சாப்பிட்டாச்சு. இப்ப எலுமிச்சம் நாக்கில் வந்து லேசா ஒரு மாதிரி ஒரு வெள்ளையா படிஞ்சிருக்கு இல்லையா, அதை எடுப்பதற்கு எலுமிச்சம்பழம் சாப்பிட்றேன். அந்த எலுமிச்சம்பழ சாறு என்பது விஷத்தை எடுப்பதற்காகத்தான். அது தூய பொருள் கிடையாது. தண்ணீரை கலந்து சாப்பிட்ற. அப்ப தூய தண்ணீர் மட்டும் தூய்மையான தண்ணீர் அர்த்தம். எலுமிச்சம்பழ சாறு கலந்துட்டாவே அது கெட்டு போச்சுன்னு அர்த்தம். ஆனால் விஷத்தை இறக்குவதற்கு அதை பயன்படுத்துகிறேன். பிற்பாடு நீரைய தூய நீரை அறிந்து அந்த விஷத்தை வெளியெடுத்துருவேன். இதை தான் புரிஞ்சுக்கணும். தூய தண்ணீர் என்பது வேறு, எலுமிச்சை சாறு கலந்த தண்ணீர் என்பது வேறு. அதான் மருந்து என்பது. ஆக திருவள்ளுவர் அருந்தினால் அற்றுப்போவது தண்ணீர் என்கிறார். தண்ணீரை நீங்க மருந்தாக அருந்தினால் அது மருந்து மாதிரி அருந்திட்டே இருந்தோம்னா ரத்தம் பூரா சுத்தமாயிரும், உணவு பாதையும் சுத்தமாயிரும், சிறு குடல் பெருங்குடல் மலக்குடல் சுத்தமாயிரும், ரத்தமும் சுத்தமாயிரும். புரியுதா? எப்படி சுத்தப்படுத்துறது அப்படிங்கிறத பின்னாடி நான் சொல்றேன். நன்றி, வணக்கம்.